Hi, hello, வணக்கம். இது Stories From The Cosmos. நம்மளோட ஒரு ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து ஒரு விஷயம் பேசியிருந்தோம். I think episode 3ன்னு நினைக்கிறேன், அதில் போட்டிருக்கோம். கடவுளோட எனர்ஜி, அதாவது எனர்ஜின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம கூட கம்யூனிகேட் பண்ணுமா, அதை வந்து நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னு கேட்டு நம்ம பேசியிருந்தோம்.
ம்.
I think committed ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோமா அந்த எனர்ஜி, காடோட எனர்ஜியோட, இல்லை கேஷுவலாக நம்ம பழகிட்டு போகிறோமான்றதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம்.
ஓ, ஓகே.
அதில் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுறீங்களோ அது விஷயம் கிடையாது, ஆனால் தொடர்ந்து ஏதாவது ஒரு தெய்வ சக்தி வந்து உங்கள் கூட கம்யூனிகேஷன்லேயே தான் இருக்குது, உங்களை பார்த்துட்டே இருக்குது, உங்களை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கான முயற்சிகள், சூழ்நிலைகளை உருவாக்கிட்டு தான் இருக்குது, சூழ்நிலைகளை உருவாக்கி தருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
உருவாக்கிட்டே தான் இருக்கும். ம்.
இது நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்மளோட குரூப்பில் கம்யூனிட்டிலையும் நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணதில் ஒருத்தரோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் எடுத்து கேட்கணும்னு நினச்சேன்.
ம்.
ஏன்னா அதில் ஒரு கேள்வி இருக்குது எனக்குமே. ஸோ அவர் என்ன போட்டிருந்தாரு அப்படின்னா, சிவா அவரோட பேர், அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்கள் இந்த வீடியோஸும் பார்த்துட்டு இருக்கேன், நான் சாமி கும்பிட்டு விளக்கும் போட்டுட்டு வரேன். அப்படி இருக்கிறச்சே ஒரு நாள் வந்து அவர்கிட்ட ஒரு பெரியவர் வந்து, நீ ஐகிரி நந்தினி மகிஷாசுரமர்த்தினி பாட்டு கேளுப்பா அப்படின்னு ரேண்டமா சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி சொன்னாரு. திடீர்னு ஒரு பெரியவர் வந்து என்கிட்ட சொன்னாரு, நானும் கேட்டேன்.
ம். ம்.
எதேர்ச்சியா அன்னைக்கு மத்தியானம் வந்து புஷ்பா படத்துக்கு போனேன். இந்த ஸ்பாய்லர்னு நினைச்சிருக்க போறாங்க நிறைய பேர், ஆனா படம் வந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. ஸோ அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த பாட்டு வந்து ஒரு பகுதியில வந்தது. ஆனா எனக்கு தெரியாது இந்த பாட்டு அங்க வரும், அதே நாள்ல சேம் டே.
ம்.
ஸோ நான் அவருக்கு சொன்னதை நான் கேட்டதும், எனக்கு மத்தியானம் வந்து சினிமா தேட்டரில் இதை நான் கேட்டதும் எனக்கு வந்து, ஓ தெய்வம் நம்ம கிட்ட வந்து ஏதோ சொல்லுதோ இந்த பாட்டு மூலமா அப்படின்ட்டு ஃபீல் ஆச்சு.
ம். ம்.
நீங்க சொன்ன இந்த எபிசோடோட கண்டென்ட் வந்து எனக்கு நடந்த மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு கம்யூனிகேஷன் நம்ம பண்ணி அதுக்கு ஆப்போசிட்ல ரெஸ்பான்ஸ் இந்த மாதிரி வருது அப்படின்னா அதுக்கு பேர் தான் அஃபர்மேஷனா, இல்லை இது என்னது, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஓகே. சிவாவோட மெசேஜில் வந்து இன்னும்
பாயிண்ட் சொல்லியிருந்தாங்களா?
ஒரு லைன் வந்து மிஸ் அவுட் ஆயிடுச்சு. அவர் என்ன சிவா என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு பெரியவர் வந்து மகிஷாசுரமர்த்தினி ஸ்தோத்திரம் பாட்டு கேளுன்னு சொன்னார். நான் அதை கேட்டேன். அன்னைக்கு நான் புஷ்பா படம் போயிருந்தேன், படத்துலேயும் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி இந்த பாட்டு இருக்குன்னு எனக்கு தெரியாது, அவர் சொல்லி அதனால தான் வந்துச்சு.
ம் ம்
உடனே அடுத்ததும் வந்துச்சு. இது வந்து ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் மாதிரி தெரியுது ப்ரோன்னு சொல்லி போட்டிருந்தார். அப்போ தான் நீங்கள் கேட்டீங்க இதுதான் அஃபர்மேஷனா அப்படின்ட்டு. இது வந்து அஃபர்மேஷன் இல்லை, அட்டென்ஷன் சீக்கிங். மகிஷாசுரவர்த்தினி வந்து சிவாவோட அட்டென்ஷனை தம் பக்கம் திருப்புது. ஒருத்தர் வந்து சொல்லி அதனால் அவர் கேட்டு அது சரி ஏதோ ஒரு பாட்டு அப்படின்னு அவர் நினைக்க முடியாத அளவுக்கு படத்துக்கு போய் படத்துல இதை வரவும் தான், இப்போ தானே இவர் சொல்லி கேட்டோம், படத்துலேயும் வருதே, ஏற்கனவே அதை வந்து ஐகிரி நந்தினி கேட்டிருந்தாரு அப்படின்னா கேஷுவலான சாங்காக அவருக்கு கிராஸ் அவுட் ஆயிருக்கும் அப்படிங்கிறது வந்து தட் மகிஷிங்கிறது வந்து she is trying to seek out the attention.
ம்
சிவாவுமே வந்து இந்தியா இல்லை, அவர் யூகேல இருக்கார்.
அந்த காக்கா போன வீடியோவில் காக்கா பற்றி பேசணும்ல, டக்குன்னு அதை சொல்லும் போதுமே எனக்கு சிவா அந்த தாட் ப்ராசஸ் வந்ததுக்கு காரணம் அதுதான். முன்னாடி சதீஷோ சிவாவோ இவங்கெல்லாம் ட்ரை அவுட் பண்ணணும்னு நினைக்கும் போது அவங்களுக்குமே காக்காலாம் வரல, ரேவனோ ஏதாச்சும் ஒன்று வருதா இதுக்காக வச்சு பாருங்க வர
ரேவன்னா அண்டங்காக்கா கரெக்டா இல்லையா?
அண்டங்காக்கானுலாம் சொல்லுவோம். சரி, அண்டங்காக்கான்னு நீங்கள் இன்றைக்கி பார்க்குறது வந்து ஹவுஸ் க்ரோ, வீட்டில் இருக்கக்கூடிய பறவை இல்லாமல் காடுகளில் இன்றைக்கும் கூடு கட்டி வாழக்கூடிய பறவை. அது கொஞ்சம் திக் பிளாக்காக இருக்கும், அதுதான் நம்ம அண்டங்காக்கான்னு சொல்கிறோம்.
ஓகே, சரி, பேக் டு கண்டென்ட்.
ஓகே, பேர்டிங்கில் வச்சு. ஓகே, ஸோ சிவா சொல்லியிருந்தது ஸோ அந்த மகிஷாசுரவர்தினி வந்து அவரோட அட்டென்ஷனை சீக் பண்ணுது. இதில் எனக்கு ரொம்ப இன்றைக்கி இந்த கான்வர்சேஷன் நேற்று நடந்துச்சுன்னு நினைக்கிறேன்ல, சிவா மேட்ரு. ஆமாம், நேற்று எனக்கு அன்னைக்கு அந்த இது பிடிச்சது என்னென்னா, இந்த அஃபர்மேஷனாக இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது அட்டென்ஷன் சீக்கிங்கு.
ஆமா, நேத்தி சொன்னாங்க.
அஃபர்மேஷனுங்கிறது என்னென்னா அதுக்கு அப்புறம் நடந்தது.
ம்
அவருக்கு இது நடந்ததுக்கு அப்புறமா சிவாவுக்கு நடந்தது அஃபர்மேஷன் இல்லை, இது அட்டென்ஷன் சீக்கிங். இந்த அட்டென்ஷன் சீக்கிங் தெய்வம் வந்து உங்ககிட்ட இப்படி தான் இருக்கேன்னு காமிச்சதுன்னா என்ன பண்ணலாம், அதுலேருந்து எப்படி எடுத்துகிட்டு போகலான்னா, இதுக்கு முன்னாடி குலதெய்வத்தை பற்றி பேசும்போது என்ன சொல்லியிருப்போம், விளக்கு போடுங்க, சாரி குலதெய்வம் இல்லை, உங்கள் ancestors ஐ பண்ணும்போது விளக்கு போடுங்க, காக்காய்க்கோ நாய்க்கோ சாப்பாடு வைங்க, உங்கள் ancestors ஓட பேரை கால் அவுட் பண்ணி கூப்பிடுங்க, உள்ளேருந்து வெளியே கூப்பிடுங்க, வெளியே வருவாங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். பட் மகிஷாசுரவர்தினிங்கிறது வந்து உங்களுக்கு உள்ளே இருக்கிறதானா இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் தாத்தாவோ பாட்டியோ ancestors ஓ மகிஷாசுரவர்தினியோட பக்தையாவோ இல்லை துர்க்கையோட பக்தையாவோ வழிபாட்டிலையோ இருந்திருந்தாங்க அப்படின்னா வந்து சோல் வந்து திரும்ப திரும்ப நீங்கள் சப்கான்ஷியஸ் அது இதுன்னு கண்டென்ட் சம்மந்தமாகவே பார்த்துட்டு இருக்கீங்க, பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கனெக்ஷனை எஸ்டாப்ளிஷ் பண்ணால் இப்போ சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னா அவங்க வந்து புரிய ஆரம்பிக்கும்.
ம் புரிய ஆரம்பிக்கும்.
இப்போ ட்ரை கல்லை விட்டு பார்ப்போம் என்ன தான் பண்ணுறான்னு அப்படின்னு அப்படி கல்லை விட்டு பார்க்குறது தான் அது.
ஆ
ஓகே, ஸோ கனெக்ஷனை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணோம், இது இவங்க சூப்பர் கான்ஷியஸுங்கிறனால நமக்கு வெளியே இருக்கக்கூடிய, நமக்கு உள்ளே இருந்தாலும் அது மகாசக்தி, அது பெரிய எனர்ஜி, அது சூப்பர் கான்ஷியஸில் வரக்கூடியது.
ஆமா,
தெய்வமாக பல பேரால் வணங்கப்பட்டு திரும்ப திரும்ப மந்திரங்கள் ஏதோ ஒரு மூலையில் யாரோ ஒருத்தர் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க.
எனர்ஜைஸ்ட்.
ஐகிரி நந்தினி வந்து ஏதோச்சும் ஒரு வீட்டில் இந்தியாவில் ஓடுதா இல்லையா?
எவ்ரி ஃப்ரைடே ஹலோ எஃப்எம்ல காலையில ஆத்திச்சூடி ப்ரோக்ராம்ல அந்த பாட்டு ஓடுங்க சொல்லிக்கிறேன்.
ஆ ஆ சி, அப்போ அந்த வைப், அந்த frequency is still alive. The last man standing வரைக்கும் யாரோ ஒருத்தவங்க வந்து அந்த ஐகிரி நந்தினி கேட்குற வரைக்கும் மகிஷாசுர வர்தினி எனர்ஜி வந்து ஃபைட் பண்ணும். It will fight.
ம்
ஒருத்தர் ரெண்டாக்குறதும் ரெண்டு நாளாக்குறதும், முதல் ஆட்டம் ரெண்டாகி ரெண்டு நாளானது தான் நம்ம. So last man is never ending, it's still a fight. Okay, அப்போ அந்த இதை நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு அந்த எனர்ஜியை கூட கனெக்ட் பண்ணுறதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் என்னென்னா, சாயந்தரமாக ஒரு 7 மணிக்கு மேலே வெளியெல்லாம் இருட்டிடணும். உங்கள் வீட்டுக்கு வெளியெல்லாம் இருட்டிடணும். இருட்டினதுக்கப்புறமா ஏன் இருட்டிடணும் மீன்ஸ் அப்போ தான் நீங்கள் லைட் ஆஃப் பண்ணிட்டு செய்ய முடியும். Light is a distraction. Light off பண்ணிவிட்டு ஒரு கேண்டில் பொருத்தி வச்சுட்டு நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம். ஃபோனை என்ன தூக்கி ஓரமாக பண்ணி வச்சுட்டு உங்களால் 20 நிமிஷம் தியானம்லாம் பண்ண சொல்லலை, அந்த லைட்டை பார்த்து உட்காருங்க.
நீங்கள் எதையும் யோசிங்க, மனசுக்குள்ளே பாட்டு படிங்க. அப்படி பாட்டு படிக்கணும்னா அந்த ஐகிரி நந்தினியே சொல்லிக்கோங்க. இல்லை உங்களுக்கு புக்கை ஓப்பன் பண்ணி மகிஷாசுரமர்த்தினி ஸ்தோத்திரம் படிங்க செய்யுங்க, நோ, அதுவுமே நான் டிஸ்ட்ராக்ஷன் தான் சொல்லுவேன். எனர்ஜியாக ஃபீல் பண்ணணும், அப்படியே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, அதை அப்படியே கன்சியூம் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா வெறும் விளக்கு மட்டும் வச்சு விளக்கில் கண்ணை ஓப்பன் ஐ meditation மாதிரி தான் இது. கண்ணை திறந்து அந்த விளக்கை பாருங்கள். மனசுக்குள்ளே திரும்ப திரும்ப மகிஷாசுரமர்த்தினியை சொல்லணும்னா வேணாம், அது வந்து உங்களை மீறி ஒரு லெவலில் அர்த்தமே இல்லாமல் ஜபம் மாதிரி ரிப்பீட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இந்த இது போயிடும். மைண்டை ஃப்ரீயாக விட்டுட்டு அதை பார்க்கறதுனா பாருங்கள். இல்லை மைல்டாக சாங் மகிஷாசுரமர்த்தினி ஸ்தோத்திரம் மைல்டாக ரொம்ப ஸ்லோ சவுண்டில் வச்சுட்டு அந்த லைட்டை பார்க்க முடியும்னாலும் பார்த்துக்கிட்டே இருங்க. This what மனசுக்குள்ள நான் சொல்ல போன தடவைக்கு வெளியே சொல்லுங்கள், வாய் விட்டு சொல்லுங்கலாம் சொன்னேன். இப்போ நல்லா கேளுங்க, அது எதுவுமே அவசியம் இல்லை. The point is you have to sit, உட்காந்து அந்த லைட்டை பார்த்துட்டு மகிஷாசுரமர்த்தினியை பற்றி ஏதாச்சும் உங்களால் யோசிக்க முடிஞ்சிச்சுன்னா ஓகே. நீங்கள் அதை வந்து அவங்க பேர் தான் சொல்லணும் வைக்கணும்லாம் இல்லை. அவங்க எருமையில் வருவாங்க, அவங்க வந்து அந்த கதையை பற்றி யோசிக்கிறதோ, இல்லை அந்த உருவத்தை பற்றி யோசிக்கிறதோ, இல்லை அந்த உருவத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்படி உட்காந்து லைட்டில் கான்சன்ட்ரேட் பண்ண ட்ரை பண்ணுறதோ, இப்படி எது வேணாலும் செய்யலாம்.
ம்.
Anything which is comfortable for you, you can try it out. 10 நிமிஷத்தில் ஆரம்பிங்க, அப்புறமா ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். 20 நிமிஷத்துக்கு மேலே தயவு செஞ்சு பண்ணாதீங்க.
ம்.
Okay, any form of attracting energy on any form, meditation மூலியமாக இப்படி உட்காந்தெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா பாடி பயங்கரமாக ஹீட் ஆகும், ரொம்ப ரொம்ப சூடாகும். இது வந்து ஒரு
அதுவும் ரொம்ப நாள் எதுவுமே பண்ணாம திடீர்னு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பண்றோம் அப்படின்னா.
ஆமாம் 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 பாடி நல்லா ஹீட் ஆகும்.
ம்.
எனர்ஜி நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க, ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறீங்கனாலே உங்கள் உடம்பு அதுக்கு தயாராகும். நம்ம பாடி வந்து ஒரு சூப்பர் மெக்கானிசம்ங்க, நமக்கு தான் தெரியாது. காய்ச்சல் வந்துச்சுன்னா அதானே ஃபைட் பண்ணுது, அது ஒரு சூப்பர் மெக்கானிசம். நீங்கள் நினச்சிட்டிங்கனாலே அது ரெடியாக ஆரம்பிச்சிடும்.
ம்.
உங்கள் பாடி ரொம்ப ஹீட் ஆகும். அப்போ நிறைய தண்ணி கன்சியூம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
When you want to try out all these things, அதுவும் மகிஷி மாதிரி ஒரு பெரிய எனர்ஜி, எனி எனர்ஜி is பெரிய எனர்ஜி, பட் மகிஷினா வந்து ஃபைட்டர் எனர்ஜி, ரொம்ப சூடாக இருப்பாங்க, ரொம்ப சூடாகாண்டா அப்படிமே அது ரொம்ப சூடு. அதே மாதிரி நிறைய தண்ணி கன்சியூம் பண்ண வேண்டியது வரும். நிறைய தண்ணி குடித்து உடம்பெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள்.
ம்.
2லேருந்து 2 லிட்டர் 4 லிட்டர்லாம் பத்தாது, 6 லிட்டர் தண்ணி அட்லீஸ்ட் ஒரு 5-6 நாளாச்சும் தண்ணி குடிச்சு பார்த்ததுக்கப்புறமா ட்ரை பண்ணுங்கள். 20 நிமிஷத்துக்கு மேலே ட்ரை பண்ணாதீங்க. உட்காருங்க, அலாம் வைங்க, பாட்டு ஸ்லோவாக வச்சுட்டு கேட்க முடிஞ்சால். But I will say that இது எதுவுமே இல்லாமல் மைண்டில் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மகிஷியை பற்றி, இல்லை நீங்கள் பார்த்த மகிஷி உருவத்தை பார்த்துட்டு போய் மனசாலேயே அவங்களுக்கு எஸ் மைண்ட்லேயே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள்.
கான்சென்ட்ரேட் பண்றது அந்த எனர்ஜி மேல.
வேறு எந்த டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் லைட்டை மட்டும் வச்சுட்டு மைண்ட்லேயே கான்சன்ட்ரேட் பண்ணுங்க தான் நான் சொல்லுவேன்.
ம். ஓகே.
That has, அது என் ஸ்டைலு, எனக்கு அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக தெரியும். இது செய்ய ஆரம்பிக்கும் போது இப்போ அவருக்கு நடந்தது தான் மகிஷி பற்றின நியூஸஸ்ஸு இதெல்லாம் வந்து இன்னும் அதிகமாக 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 அவருக்கு வந்து சேர ஆரம்பிக்கும்.
ஆ.
இதுவுமே அந்த எனர்ஜி உங்களோட கம்யூனிகேஷன் ஒன்றும் ஸ்டார்ட் பண்ணல, நீங்களும் அதுவும் ஒரு புரிந்துணர்வு, இந்த பார்வைகளை பரிமாறக்கொள்ளக்கூடிய நிலைமைக்கு வரீங்க. மாறி மாறி அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால் ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கீங்க. இது பேசிக்.
ஓகே, இது முதல்ல பேசிக்ஸ். பட் இந்த பேசிக்ஸ்க்கு உங்களுக்கு புரியணும் செய்யணும்னாலே நிறைய தண்ணி குடிக்க வேண்டியது அவசியம். தயவு செஞ்சு 20 நிமிஷத்தோட ஸ்டாப் பண்ணுங்கள். நரம்புலாம் வெட்ட ஆரம்பிச்சிடும், டக்கு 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 டக்குன்னுலாம்.
எனர்ஜின்றதோட இம்பேக்ட் தானே அது.
ட்ரைன், நீங்கள் ரொம்ப ட்ரைன், ஆமாம் ரொம்ப ட்ரைன் ஆவீங்க, நரம்பு இழுக்க ஆரம்பிச்சிடும். அடுத்த நாள் காலைல ஆஃபீஸ் போகிறப்ப ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க.
So 10 minutes.
10-20 minutes is doable.
Okay. ம்.
10 to start with 10 is fine.
Okay.
10ல் start பண்ணி 20 minutes max. அதில் நிப்பாட்டிட்டு ட்ரை அவுட் பண்ணுங்கள். This will work. என்னது?
Which is அந்த எனர்ஜி கூட தொடர்ந்து அது கனெக்ஷன் எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு தானே இந்த விஷயம் சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம், பூரா வெளியே இருந்தோ இல்லை உள்பக்கமாகவோ உங்களுக்கு வந்து அந்த எனர்ஜி உங்களோட கம்யூனிகேட் பண்ணுறதை உங்களால் உணர முடியும்.
ம்.
இப்போ அவருக்கு வந்துச்சு சொன்னாருங்கிற மாதிரி அடுத்து அவர் வந்து மகிஷி இல்லை எருமை இல்லை அது சம்மந்தமான விஷயங்களோ அவருக்கு தேடி வருது, அது அந்த பேர் கொண்ட மக்கள் அல்ல அவர் பார்க்குறது,
ம். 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 ம்.
இல்லைன்னா அந்த தெய்வ வழிபாடு சம்மந்தமானவங்க கூட அவரோட பழக்கம் அதிகமாகிறது, இப்படிலாம் அடுத்து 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 நடக்க ஆரம்பிக்கும்.
ம். ம்.
ஸோ அவருக்கான சோல்க்கான பாதை என்னங்கிறது அதுவே முடிவு பண்ணும்.
ம்.
இது ஏன் நம்ம ராவா எனர்ஜி ஃபார்ம்குள்ளே போகிறோம்னா, உங்களுக்கு மகிஷி வந்து இந்த மாதிரி ஆகுதுன்னா என்ன சொல்லிடுவாங்க, மந்திரம் சொல்லு, அது பண்ண, இப்படி சொல்லலாம், அப்படி இது எல்லாமே வந்து மெத்தட் தான்.
ம்.
ஆமாம், மெத்தட் தான். பட் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு மெத்தட் ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் ஆனதுனால தானே அவங்க வராங்க.
ம்.
அது வந்து எந்த இது என் மெத்தடில் தான் வரணுங்கிற அவசியம் இல்லையே, இல்லை தியானத்தில் தான் வரணுங்கிற அவசியம் இல்லையே, ஆர்ட் ஃபார்மில் தான் வரணுங்கிற அவசியம் இல்லையே. உங்களுக்கு ஏதோ ஒன்று சரியாக இருக்குமே. அப்போ அதை நீங்கள் ராவாக கூப்பிட்டீங்க, ரா எனர்ஜியை அதை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அதுவே உங்களுக்கானதை கொண்டு வரும்.
என்ன வழின்றத காமிச்சு கொடுக்க, ஹிண்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிப்பாங்க.
இல்லைப்பா, கரெக்ட், ஆமாம், உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்குதோ அது மூலியமாக பேசும்.
ம்.
சினிமா மூலியமாக கம்யூனிகேட் பண்ணணும்னு நம்புவீங்களா? பண்ணுதுங்க.
ஆமாமா. நான் ஆர்ட் சொன்னேன் இல்லையா, வரையறதும் போது தாட்ஸ் வர்றது, இல்லைன்னா வந்து வேற ஏதாவது யாராவது கிஃப்ட் கொடுத்துருப்பாங்க, ஒரு ஆர்ட் ஃப்ரேம் போட்டது, அதுல வந்து வந்திருக்கும்.
தாட்ஸ் வரும்.
ஸோ அந்த மாதிரி உங்களுடைய கம்ஃபர்டபுளான இல்லைன்னா உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுடைய லீனியேஜ்ல இருக்கிற ஒரு மெத்தட் என்னன்றதை காமிச்சு கொடுக்கறதுக்கு சூழ்நிலைகள் உருவாகும்.
ஆமாம், அவங்களே இழுத்து கொண்டு வந்துடுவாங்க. இதுங்க அட்டென்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதை கவனிக்க ஆரம்பித்து நீங்கள் இதை நோக்கி ஒரு ஸ்டெப் வைக்கிறீங்கன்னு தெரிஞ்சாலே அதுங்க இன்னும் 4 ஸ்டெப் ஃப்ரண்ட்டில் வருவாங்க, ஃப்ரண்ட்டில் வருவாங்க.
ம். அவங்க வருவாங்க. ஓகே, புரியுது புரியுது.
இது மகிஷிக்கு மட்டும் இல்லை, எல்லா தெய்வத்துக்குமே இது.
ஏன்னா இன்னொரு ஒரு வீடியோல நம்ம ராமா பத்தி மந்திரம் பத்தி பேசியிருந்ததுலயும் ஒருத்தங்க ராமநாம ஜபம் பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ
அது இது கனெக்டடா இந்த இதுலயே நம்ம சொல்லிடலாமா அந்த answer?
ஆ எஸ், correct correct correct. மகிஷிக்கு வந்து நீங்கள் உருவத்தை இமேஜின் பண்ணுங்கன்னு நான் சொன்னேன்.
ம்.
பட் ராமருக்கு வந்து அப்படியே ரிவர்ஸ், அவருக்கு ஜெபந்தான்.
ம்.
ராம ராம 20 இதே தான் லைட்டு பொருத்தி வச்சுட்டு ராம ராம ராமான்னு வந்து வாய் விட்டு சொல்லுங்கள். ஏன்? Mahishi super conscious, Rama super conscious இல்லை, ancestor
ம். இது கான்ஷியஸ் ஹியூமன் ancestral. ஓ, ஸோ பேர்.
பேர்.
ம்.
ராம எங்கே இருக்கான்? உங்களுக்குள்ளே இருக்கான். என்கிட்ட கேட்டால் நான் அப்படி தான் சொல்லுவேன். We all are human பீயிங்ஸில் ராமன் beings ஸ்ட்ராங்காக நம்புறவன் நான். ஏன்னா ஆதி மனுஷனோட முதல் பேரே ராம்ங்கிறது தான் என்னோட ஆழமான நம்பிக்கை. இந்த போன இந்த வீடியோவில் ப்ரெசன்டேஷனில் சொல்லும்போது சொல்லியிருந்தேன், ஷாருக் அந்த வீடியோ பார்த்துட்டு தான் சொன்னாங்க எனக்கும், ஷாருக் கானோட பையன் பேரே அப்ராம் தான், அங்கேயும் ராம் வந்துருச்சு.
ம் ம்
அது அரபிக் நேமாக இருந்தாலும் அதுக்கு அர்த்தம் வந்து ஃபாதர், ஃபர்ஸ்ட் ஃபாதர். இப்போ ராம்னா அவங்களும் அதான் சொல்கிறாங்க, ஃபர்ஸ்ட் ஃபாதர், முதல் தந்தை தான்.
ஃபர்ஸ்ட்.
அது நம்ம இல்லை, அங்கேயும் அப்படி தான் இருக்குது. ராம்ங்கிறதுக்கு அர்த்தம் அப்படி தான் இருக்குது. ஸோ நம்ம பேசணும், அதை தான் பேசணும்.
ம்
என்னோட நம்பிக்கை வந்து நான் படித்த வரைக்குமே ஆதி மனுஷன் வந்து ராம்ங்கிற ஒளியை தான் தன்னோட தலைவனாக சூஸ் பண்ணான். அந்த ராம்ங்கிற பேர் தன் தலைவனுக்கு திரும்ப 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 சூஸ் பண்ணிக்கிட்டே வந்தான். திரும்ப திரும்ப இன்சிஸ்ட் பண்ணான், இதுனா இதுதான்ட்டு.
ம்
ஸோ ராம ஜபங்கிறது நீங்கள் அவர் பேரை சொல்லணும். அவர் எங்கேயும் இல்லை, ஆணோ பெண்ணோ எல்லாத்துக்குள்ளேயும் இருப்பார், அவர் இருக்கார்.
ம்
So you have to call him out.
So அந்த கொஷின் கேட்ட மேம்க்கு வந்து இதுதான் ஆன்சர் இல்லையா?
Yes yes yes, கேண்டில் தான் அவருக்கு.
இதே அந்த கேண்டில் ஏற்றி
நீங்கள் அவருக்கு வில்லுகள்லாம் கொடுக்காதீங்க, வில்லெல்லாம் கொடுக்காதீங்க.
ம்
ஏன் ராமன் வந்து உங்கள் இப்போ நான் என்கிட்ட யாராவது கேட்டாங்கன்னா சொல்லுவாங்க, தமிழ்நாட்டில் ஏற்கனவே ராமராஜ்யம்லாம் முடிஞ்சுன்னு நான் சொல்லுவேன். ஏன் சொல்லுங்கள்?
ஏன்
எம்ஜிஆர்
எப்படி?
சி அவர் பேர் எம்ஜி ராமச்சந்திரன் தானே?
ஓகே
எம்ஜி ராமச்சந்திரங்க 14 வருஷம் தொடர்ந்து ஆட்சி பண்ணாருங்க.
ஓகே.
அவங்க ஒய்ஃப் பேர் என்னங்க?
Janaki Ammal.
என்னங்க நீங்கள் ஒரு கதாபாத்திரத்தை படிக்கிறீங்க கதையில், அந்த கதாபாத்திரங்கள்
Sir கேஸ் ரெஸ்டட் அப்படின்னு வாங்கல, அந்த மாதிரி வந்து
நமக்கு முன்னாடி நடந்துட்டாங்க.
I rest my case.
நமக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன ஹிண்ட்ஸ் நடந்துட்டு. ஏங்க நீங்கள் அந்த ராமர் சீதர் கதையில் நிஜமாவே ராமனுக்கு வந்து லவகுசன் வாரிசெல்லாம் கிடையாது.
Okay.
அது பின்னாடி எக்ஸ்டெண்டட் ராமாயணத்தில் உத்தரகாண்டத்தில் எழுதப்படுது.
ம் ம்
எம்ஜிஆர் லைஃப் அப்படி தானே, வாரிசு இல்லாமல் தானே அவரும் இறந்து போனார்.
ம்
ஆனால் ஓகே, ஸோ நான் ராமனை கம்பேர் பண்ணணுன்னா எங்கே பார்த்தாலும் கம்பேர் பண்ணுவேன் ராமனோட லைஃப்பை.
ம்
அப்போ ராமனுங்கிறவன் என்னை பொறுத்த வரைக்கும் ancestor தான், அவர் நமக்குள்ளே தான் இருக்கார்.
ம்
ஆதி ஜீன்ங்கிறது தான் ராம் அப்படிங்கிறதான் என் புரிதல்.
ம்
நான் அந்த எனர்ஜி அப்படி தான் பார்க்குறேன். அந்த எனர்ஜி என் கூட கம்யூனிகேட் பண்ணும்போதுமே அப்படி தான் கம்யூனிகேட் பண்ணுது. நான் தான் தான் முதல் மனுஷங்கிற மாதிரி தான் அதுவும் பேசும், அவரும் பேசுவார். அப்பப்போ அந்த ஜெபம் முக்கியம். ராம ராம ராமன்னு சொல்கிறதோ இல்லை மரா மரான்னு சொல்கிறதோ உங்களுக்குள்ளே இல்லை, வாய் விட்டு சொல்கிறதே ரொம்ப ரொம்ப விசேஷம்.
ம்
விளக்கு ஏன் வைக்க சொல்கிறோன்னா, பிராப்தம் இருந்துச்சுன்னா ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சுக்கும். நான் நிறைய தாரைகள்னு போடுவேன், லைட்டோட ஷேடோவில் சாமியோட உருவம் விழுகிறது, அந்த மாதிரி காட்சி நிறைய பேருக்கு வந்திருக்கு.
ம் ம்
அது வந்து அதுக்கு தான் அந்த கேண்டில்.
ம்
அது நீங்கள் வெறும் ஷேடோன்னு மட்டும் தான் நினைப்பீங்க. ஷேடோ உன்னிப்பாக பார்க்கும்போது நல்ல உருவங்களே தெரியும். பயிர், நாய் இதெல்லாமே உட்காந்த மாதிரிலாம் வரும், பளிச்சுக்கா பளிச்சுக்கான்ட்டு. ஸோ அதுக்காக தான் நீங்கள் ஆர்ட் ஃபார்மில் வருதுல்ல, அந்த மாதிரி ஷேடோ ஃபார்மில்.
நிழல்கள்லையும் பார்த்துருக்கேன்.
எஸ்,
என்னோட நடராஜருக்கு பின்னாடி கும்பாபிஷேகம் பண்ற பூர்ண கும்பம் தெரிஞ்சிருக்கு, கோபுரம் தெரிஞ்சிருக்கு.
பின்னாடி ஸோ
ஏன்னா ஒரே இடத்துல தான் டெய்லி விளக்கேத்துறது அந்த ஸ்பாட்.
லொக்கேஷன். ஸோ அதுக்காக தான். So they will find a way to communicate with you and they will communicate with you.
ம்.
அதுக்கு கொஞ்சமாச்சும் அந்த வெளிச்சம் சப்கான்ஷியஸ் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கும் அந்த வெளிச்சம் வந்து உங்களுக்கு தேவை. ஸோ மகிஷாசுரவர்த்தினி அப்படிங்கிறது வந்து சூப்பர் கான்ஷியஸ்னஸ், அது வேறு, அவங்க வேறு.
ம். ம்.
ராமர் அப்படிங்கிறவர் வந்து கடவுளாக இன்றைக்கு வழங்கப்பட்டாலும் அவர் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ancestral எனர்ஜி தான், பயங்கரமான ancestral எனர்ஜி.
ancestral எனர்ஜி. ம்.
அதனால் அவரெல்லாம் வாய் விட்டு கூப்பிடுங்க, உள்ளே தான் இருக்கார், தயங்கன்னு வந்து வெளியே வந்துடுவார்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஸோ அப்படியே அந்த அஃபர்மேஷனானு நான் கேட்டதோட அந்த கண்டினியூடு சிவா அவரோட எக்ஸ்பீரியன்ஸோட கண்டினியூஷனும் பேசிடலாம்.
ஆ ஆ
நான் கரெக்டாக அஃபர்மேஷனா அப்படின்னு கேட்டேன். நீங்கள் வந்து இது அஃபர்மேஷன் கிடையாது, இது ஜஸ்ட் அவங்க நான் இருக்கேன்னு காமிக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்க.
கிடையாது, அட்டென்ஷன் சீக் பண்ணுறாங்க.
உடனே இன்னொருத்தர் நவீன்றவர் போட்டிருந்தாரு அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்.
ம்
அதாவது நீங்க இன்னொரு ஒரு வீடியோல நம்ம பேசினது வந்து இந்த உங்க தெரு முனையிலையோ உங்க ஏரியாலேயே இருக்கிற ஏதாவது ஒரு கடவுளோட கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிங்க, ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ண ஆரம்பிங்கன்னு சொன்னதுல அவர் வந்து நவீன் சார் வந்து அவங்க வீட்டுக்கிட்ட பரமேஸ்வர விண்ணகரம், காஞ்சிபுரம், கரெக்டா?
மூணா பிள்ளையார். ஆ கரெக்ட்.
ஸோ வைகுண்ட பெருமாள் கோவில் ரொம்ப பழைய கோவில். நான் இப்போ ஆகஸ்ட்ல கூட போயிட்டு வந்தேன். ஸோ ரொம்ப பழைய கோவில்.
ம்
அங்கே வந்து அவர் வெனஸ்டே வெனஸ்டே கல்கண்டும் துளசி மாலையும் கொடுப்பாராம்.
ம் எஸ் எஸ்.
அதானே சொல்லியிருந்தார் அவர். இப்போ சபரிமலைக்கு போகிறதுனால டூர் போயிட்டேன்.
ஆ
ஸோ எனக்கு பதிலாக என் ஒய்ஃப் வந்து கண்டினியூ பண்ணி அதை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் நான் என்னோட சபரிமலை ட்ரிப்பு போகும்போது திருநெல்வேலி பக்கத்தில் ஆழ்வார் திருநகரி கோயிலுக்கு போயிருந்தேன்.
ம்
அங்கே வந்துட்டு யாருக்குமே இல்லை, என்னை கூப்பிட்டு கல்கண்டு பிரசாதம் கொடுத்தாங்க அங்கே இருந்தவங்க. அப்புறம் வெளியில வரும்போது இன்னொரு ஒரு பெரியவர் வந்து துளசி மாலை எடுத்துட்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க சாமி, எனக்கு எதுக்கு இது, நீங்க வச்சுக்கோங்கன்னு என்கிட்ட கொடுத்துட்டு போனாரு.
ம்
என்ன என்ன A square plus B square ஈக்குவல்ன்ற மாதிரி அங்க கொடுத்தது இங்க ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கே அப்படின்ற உணர்வு டக்குன்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னாரு.
ம்
ஸோ இதுதான் அஃபர்மேஷன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க, அது சொல்லுங்களேன்.
அது அது வந்து அது மட்டும் அன்றைக்கி ஆச்சரியமாக இல்லை, அடுத்து நடந்தது தான் இன்னும் பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சு.
நிறைய. ம் ம் ம்
அதுதான் அஃபர்மேஷன். நீங்கள் அவன் வந்து பெருமாள் கோயிலுக்கு இது நவீன் வந்து 2 வருஷமாக செஷன் வரான், 2 இயர்ஸாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான்.
ஆ
He knows how to communicate அப்படிங்கிற முன்னாடி நிறைய கம்யூனிகேஷன்லாம் அவனுக்கு நடந்திருக்கு. அப்படிங்கும்போது அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது பண்ணுங்கன்னா வீடியோ பார்த்து அவன் பண்ணல, அவன் முன்னாடி தான் பண்ணிகிட்டு இருக்கான், முன்னாடி தான் பண்ணிகிட்டு இருக்கிறது தான்.
ஆ
அப்போ அது அந்த துளசி மாலையும் அந்த கல்கண்டும் ரெகுலராக கொடுத்துட்டு இருந்தது.
கல்கண்டு.
ஆழ்வார் திருநகரி கோயிலில் கொடுத்தானா அவனுக்கு வாய்ஸ் நோட் கொடுத்தாருனான்னு வாய்ஸ் நோட் போடுறான். அப்போ நான் பதில் சொல்லும்போது குபேரங்கிட்ட வாங்கின கடனே தீரலைங்கிறதுக்கு பதிலாக ஒரு ஃப்ளோவில் குசேலங்கிட்ட வாங்கின கடனே தீரல, சே குபேரங்கிட்ட வாங்கின கடனே சேன்னு சொல்லிட்டு குபேரங்கிட்ட வாங்கின கடனே இன்னும் தீர்க்க முடியல, உன்கிட்ட துளசி மாலையும் கற்கண்டும் வேறு கடன் வாங்கணுமான்னு உன்கிட்ட திரும்ப கொடுத்துட்டாராடா அப்படின்னு நான் வாய்ஸ் நோட் போடுறேன். வாய்ஸ் நோட் போட்டுட்டு போட்டால் அடுத்து அவன் சொல்கிறான், அண்ணன் ஆமாண்ணே கற்கண்டும் அவளும் தான் கொடுத்தாங்க. அந்த வாய்ஸ் குரூப்லேயும் தான் கிடக்கு, அவளும் தான் கொடுத்தாங்க, நான் அவளுன்னு உங்ககிட்ட சொல்லவே இல்லை, இப்போ நீங்கள் குசலன்னு சொன்னோடனே அவள் ஞாபகமும் வருதுண்ணே அப்படின்னு அவன் சொல்லும்போது தான் எனக்கு அடுத்து இது அப்படியே போயிட்டே இருந்துச்சு.
கனெக்ட் ஆச்சு.
இப்போ அடுத்து நான் என்ன சொன்னேன், டேய் அப்போ தான் அந்த அவன் நவீன் எனக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆழ்வார் திருநகரி கோயிலை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன் இன்னொருத்தர்கிட்ட. என்னன்னு பேசிகிட்டு இருந்தேன்னா, புளிய மரத்துக்கு மேலே, அதாவது நம்மாழ்வார் வந்து ஒரே இடத்துல தான் இருந்தார், எங்கெல்லாம் அவர் இருந்த இடத்த விட்டா நகரவே இல்லை, அவரை தேடி பெருமாளுங்கள்லாம் வந்தாங்க. அப்போது எனக்கு முன்னாடி நமக்கு முன்னாடியே ஒருத்தர் வந்து அதை செஞ்சு காமிச்சிருக்காரு, எங்கேயும் நகராமல் இருந்த இடத்துலையே அத்தனை பேர்த்தையும் அத்தனை தெய்வங்களையும் வர வச்சு அங்கே பேசி வந்து மங்களாசனம் பண்ணியிருக்காரு. அந்த இடத்துக்கு போயிருந்தா அவர் பேர் மாறன் தான், அவர் உண்மையான பேர் வந்து மாறன். இதெல்லாம் ஏன் டிஸ்கஸ் பண்ணுறோம் பேசுகிறோம்னா வந்து எங்கள் மாமா பையனுக்கு பையன் பிறந்திருக்கு, அதுக்கு கோ கே அப்படிலாம் பேர் வைக்கணும்னு சொல்லும்போது கோ மாறன்னு வையே, எல்லாரும் கோ ஒன்று விட்டுருவாங்க, மாறா மாறான்னு தான் கூப்பிடுவாங்க. ராமர் அந்த ஃப்ரீக்குவன்சி பழசு, இப்போ மாறா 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 மாறாங்கும் போது அந்த வைப்ரேஷனே அவனுக்கு நல்லாயிருக்கும், வீட்டுக்குள்ளேயும் நல்லாயிருக்கும். அது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து சடகோபர் என்கிற மாறர் தான் அவர், நம்மாழ்வாரோட பேர் மாறன் அப்படின்னா பாண்டியா டைட்டில்.
ம் ம்
இதெல்லாம் அப்போ தான் பேசிட்டு வாய்ஸ் நோட்டில் அவனுக்கும் நான் போடுறேன். போடும்போது அவன் அடுத்து எடுத்து என்ன போட்டான்னா ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டான், ஒரு எஃபியில் வந்துச்சுன்னா அந்த ஆர்டிஸ்ட் பேரும் கோல தான் ஆரம்பிச்சது.
எஃபில வந்தது.
இதுதான் அஃபர்மேஷன். கண்டினியூஸாக ஒரு கம்யூனிகேஷனை வந்து அவன் அங்கே போன அன்னைக்கு தான் நானும் அங்கே கரெக்ட் இல்லை, அவன் நாங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு வெளியே வந்த அப்போ தான் சேம் டேட்டில் தான் அவனும் போயிருக்கான்.
யாரோடய கான்வர்சேஷன் பண்ற மாதிரியே ஒரு சீக்வன்ஸ்.
ஏன்னா பட் இந்த ரெகனைசேஷன்லாம் அவனுக்கு எப்போ வருதுன்னா இந்த கனெக்ட் பண்ண ஆரம்பிச்செல்லாம் சபரிமலை போயிட்டு வந்து கனெக்ட் பண்ணுறான், போன வாரம் போயிட்டு வந்துட்டு கனெக்ட் பண்ணுறான்.
ம்
இப்போ இது வந்து அஃபர்மேஷன். நீ அங்கே மாலை போட்டேல, இங்கே நான் மாலை கொடுத்தேன், நீ வந்து 2 வருஷமாக உனக்கு ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான், அவனுக்கு ஒழுங்காக நீ சொல்லலை, அவன் வாயிலேருந்தே அவளையும் சேர்த்து நான் சொல்ல வச்சேன் பார்த்து அவளுங்க தான் மிஸ் அவுட் பண்ணான்ல, அது நான் ஆக்சிடென்ட்லாம் தான் டேக் அவுட் வெளியே வந்துச்சு இல்லையா.
ம்
இதெல்லாம் தான் வந்து சாலிட் அஃபர்மேஷன்ஸ்னு சொல்லுவாங்க, which you experience quite well.
ம் ம்
இதெல்லாம் சாலிட் அஃபர்மேஷன்ஸு. அவருக்கு வந்தது வந்து அட்டென்ஷன் இப்போ தான். ஏன்னா இவனுக்கு நவீனுக்கு வந்து நம்மாழ்வார்னா யாருன்னு தெரியும்,
வைகுண்ட பெருமாளோடையும் ஒரு கனெக்ஷன் எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு.
வைகுண்ட பெருமாள் அந்த டிஃப்ரென்ஸ்லாம் தெரியும். தெரிஞ்சு தான் என்ன செய்கிறோங்கிறத கான்ஷியஸாக அவன் பண்ணுறான்.
ம்
he already கிரியேட்டட்னு ஒரு கம்யூனிகேஷன் லெவலில் தான் அவன் இருக்கான். அதுலேருந்து நடக்கும்போது அவர் எதிர்மறையாக, இப்போ நமக்கு தெரிஞ்ச அங்கிள் வீட்டுக்கு போனால் சாக்லேட் கொடுத்தாரு போகிறோம் நமக்கு, அவ்வளோதான். அதைத்தான் அவர் செஞ்சிருக்காரு. கோவில் நம்ம என்னங்க அதிகபட்சம் எதிர்பார்க்குறோம்? நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன எதிர்பார்க்குறீங்க? நிம்மதியாக நின்று தரிசனம் பார்த்தேன், ஃப்ரண்ட்டில் நின்று பார்த்தேன், பூ கொடுத்தாங்க, நான் பைசாலாம் கொடுக்கலப்பா, அவங்களா பூ கொடுத்தாங்க, ஒரு மாலை போட்டேன், எவ்வளோ குஷியாயிடுறீங்க, அவ்வளோ ஹெவி ஹார்ட்டடாக போகிறீங்க.
ஆமா, அங்கிருந்து ஒரு விஷயம் எனக்கு நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கு கிடைக்குதுன்ற ஒரு சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க, நீங்கள் அழுது சண்டை போட்டீங்கன்னா ஒரு லாலிபாப் கொடுத்தா கம்முன்னு ஆயிடுவோமா மாட்டோமா நம்ம?
அது அவங்களுக்கு தெரியும். அதே ட்ரிக்கு தான் அதுவும். But see, they will make you comfort. முதல்ல என்ன சொல்லுவாங்க, இந்த வெள்ளம் வந்தப்போ மக்கள்லாம் சொன்னாங்கல்ல, எனக்கு என்ன சார் வேணும், முதல்ல ஆறுதல், ஃபஸ்ட்டு ஆறுதல்.
ம்.
அப்போ நீங்கள் ஒரு ஹெவி ஹார்ட்டோட கோயிலுக்கு போகிறீங்கன்னா எதிர்பார்க்காம உங்களுக்கு ஒரு மாலையோ பூவோ
யாரோ தோள்ல தட்டி அமிச்ச மாதிரி, நான் இருக்கேன்பா அப்படின்னு சொன்ன மாதிரி.
ஒரு ஃபீல் வருது இல்லை, அவனுக்கு நடந்தது அதுதான்.
ம் ம்
இப்போ நீங்கள் இந்த ஸ்பிரிச்சுவல் கனெக்டுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு கோயிலுக்கு போகிறப்பையும் அந்த சந்தோஷத்தோட தான் வெளியே வருவீங்க. நீங்கள் ஒரு மணி நேரம் நின்னது உங்களுக்கு பெருசாக தெரியாது. இந்த ஒருத்தர் ஒரு தடவை எழுதியிருந்தார், நான் நிற்கும் போது கரெக்டாக என் குழந்தைங்கலாம் பசின்னு சொல்கிறப்ப சாப்பாடு கொண்டு வந்தாங்க. ஓகே, சரி, அந்த மொமெண்டம் தான் நாங்களும் சொல்கிறோம். அந்த பசிக்க தான் செய்யணும், எல்லாருக்கும் பசிக்க தான் பசிக்கும், பசிக்காமல் யார் இருப்பா?
ம்
அரை மணி நேரம் அலைய விடல உன்னைய, அவ்வளோதான். இல்லை அரை மணி நேரம் அலைய விட்டால் நல்லதாக கொடுத்தாங்களா, அவ்வளோதான்.
ம்.
அந்த முகம் சுளிக்காமல் ஏன்டா போனோங்கன்னு இல்லாமல் வெளியே வந்துட்டோம்னாலே அந்த எக்ஸ்பீரியன்ஸும் நிறைய பேருக்கு நடக்குது இல்லையா? ஓகே, ஸோ மினிமலிஸ்டிக்காக நீங்கள் ஆசைப்படுங்கன்னு சொல்கிறீங்களான்னா கிடையாது, நான் அப்படி சொல்ல வரவே இல்லை.
கண்டிப்பா.
பட் மினிமலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் தெய்வத்தை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆக முடியும்.
அந்த எக்ஸ்பீரியன்சஸ் இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆகும். ம்.
இது ரிசல்ட் ஓரியன்ட் சிஸ்டமே இது கிடையாது, இது எக்ஸ்பீரியன்ஸ் ஓரியன்ட் தான்.
Experience orient, very true.
இது எக்ஸ்பீரியன்ஸ் ஓரியன்ட் தான். You show something, they show you something, then again you show something, they show you something.
ஒரு சொல்லுவாங்க, ஒரு டான்ஸ் மாதிரி அப்படின்னுவாங்க ஆக்சுவலி.
ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நம்ம இணைஞ்சு அவரோட ஆடும்போது இல்லை அவங்களோட ஆடும்போது தான் அந்த ரித்தமே வேறு மாதிரி.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ it takes time, but the travel will be very beautiful.
Dance கத்துக்கணும்ல, கத்துக்கிறதுக்கு அப்புறமா டான்ஸ்.
ஏங்க நீங்கள் நான் இப்போது நான் இன்னைக்கு கான்ஷியஸ் பற்றி பேசிகிட்டு இருந்தோம்.
ம்
அப்போ நான் உன்கிட்டயுமே சொன்னது, உங்கள்கிட்டயுமே சொன்னது தான்.
ம்
நான் ஃபேஸ்புக்கில் இது எழுத ஆரம்பிக்கும் போது வந்து நான் என் மைண்ட்லேருந்து வெறும் 27 பேர் இருந்தால் எனக்கு போதும். 27 பேர் இந்த போஸ்ட்டை படித்தாங்கன்னா எனக்கு போதும்.
ம்
அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக இருந்தேன். ஏன் 27 பேர் அப்படின்னா 27 பேர் தான் நட்சத்திரமே.
ம்.
சரி, 27 நட்சத்திரம் தான்.
27 நட்சத்திரங்கள்.
So when you believe you are just a medium. நான் வந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம சாமி கும்பிடும்போது எதை வச்சு சாமி கும்பிட்றோம்? அர்ச்சனை பண்ணும்போது
நம்ம நட்சத்திரத்தை பேரை சொல்லி.
எஸ், ஏன்?
கரெக்ட். ம்
அதான் ஞானசம்பந்தர் சொன்னார்ல, நாள் என்ன செய்யும் கோல் என்ன செய்யும் எல்லாமே சிவபெருமான் தான் சொல்லிட்டு போயிட்டார்ல.
ம். பேர் நட்சத்திரம் சொல்லுங்கன்னு தான் சொல்றாங்க இல்லையா?
எதுக்கு சொல்கிறீங்க? எதுக்கு சொல்கிறீங்க? பெருமாள் தான் எல்லாத்த விட பெரிய தெய்வம் ஆயிட்டாரு, அப்புறம் ஏன் நட்சத்திரம் அவருக்கு கொடுக்கணும்? He is அல்டிமேட்டம்ல, அவர் உருவாக்குனது தானே இது எல்லாமே.
ம். நிறைய இடத்துல இப்ப ஆழ்வாரோட சிலைன்னா அது மேல எல்லாருமே நேமு அவங்க நட்சத்திரம் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
அவன் நட்சத்திரத்தோட, ஆமாம், அவங்க பிறந்த நட்சத்திரத்தில் அவங்க நினைவு கூறணுங்கிறதுக்காக அதை எழுதி வச்சுக்கிறதுல ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது.
ஸோ நட்சத்திரத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம். ம்
நீங்கள் கொண்டாடுற எல்லா திருவிழாவும் நட்சத்திரத்தை வச்சு தான்.
ம் ம்
மார்கழி மாதம் எதுக்கு திருவாதிரையில் கொண்டாடணும்? உத்திரத்தை இது ஆருத்ராவை ஏன் திருவாதிரையில் கொண்டாடுறீங்க?
ம் ம்
சரி, மார்கழி மாதத்தில் ஆருத்ராவில் இதில் கொண்டாடுறீங்க. அப்புறம் ஏன் வந்து அதே திருவாதிரையிலேயே மிச்சம் எல்லா அபிஷேகம் பண்ண வேண்டியதானே? ஏன் உத்திரத்தில் ஒரு அபிஷேகம் பண்ணுறீங்க?
ம்.
இது ஒரு தனி டாபிக் ஆக்சுவலி, இந்த நட்சத்திரங்களோட முக்கியத்துவம், ஃபெஸ்டிவலோட கனெக்டிவிட்டி.
ஓகே, பூசத்தில் தானே தைப்பூசம், தைப்பூசம் தானே. இப்போ பௌர்ணமி வந்து தை பூசத்தில் வர்றது தானே. இப்போ stars has an important role. ஆதி மனுஷன் வந்து திரும்ப திரும்ப வருவான்னு சொல்லிட்டு நம்ம பேசணும் இல்லைங்களா?
ம்
ரிப்பீட்டடாக இங்கே வரோம், சோல்ஸ் இங்கே ட்ராவல் ஆகுது.
ம்
அவனோட ஃபஸ்ட்டு கனெக்ஷன் என்ன அவன் நம்புறான்னா நட்சத்திரம் தான் நம்ம நம்புறான்.
ம்
We are star சீட்ஸ்ன்னு தான் அவன் நம்புறான்.
ஆமாம், வெஸ்டர்ன்லேயும் இதே தான், ஸ்டார் சீட்ஸ்.
இன்னைக்கு சொல்கிறத தான் அவன் அண்ணன், அதைத்தான் அவனும் சொல்கிறான், ஸ்டார் சீட்ஸ் அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா கார்த்திகையோட ரெப்ரசன்டேட்டிவாக அந்த பூமியில் நீங்கள் இருக்க. The physical form is from the earth, but the thoughts are from Karthigai.
ம்
இதுதான் அவங்களோட பேசிக் லாஜிக். ஸ்டார் சீடோட லாஜிக்கே அதுதான்.
ம்
உங்கள் எண்ணங்கள் எங்கேருந்து வருது? கார்த்திகை நட்சத்திரம்னா கார்த்திகையிட்டிருந்து வருது. உங்கள் உடம்பு தான் இங்கே இருக்குது. அப்போ 27 பேர் 27 நட்சத்திரத்துக்காரன் படித்தான் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தை கூட நான் கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
இப்போ இந்த யூடியூப் நான் பிளான் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது அதுதான் 324. ஏன்னா 27 × 12, 27 நட்சத்திரம் இன்ட்டு 12 ராசி மண்டலம் டோட்டல் கவுண்ட், which means 27 நட்சத்திரம் 12 இதுக்கா ஒவ்வொரு மாதத்துக்கும் 27 27 27 போட்டிங்கன்னா 326 வரும். இந்த கிளப் காம்பினேஷன் இருந்துச்சுன்னா போதும். இதை பார்க்குற யாராச்சும் அந்த 27 நட்சத்திரம் வந்து ஏதாவது ஒரு ட்ராவல் நம்ம கூட கனெக்ட் ஆகி வந்துகிட்டே இருக்கும்.
ம்
So we are just setting the stages. So நம்ம செஷன் ஆரம்பிக்கும் போது ராஜவேல் சார்லாம் வந்து நான் சொன்ன மாதிரி தான், அவர் ஆன்மீகத்தை விட்டு வெளியே இருந்தார்.
ம்
அவரை நான் இன்னும் பார்த்ததும் கிடையாது, ஃபோனில் பெருசாக பேசிக்கிறதும் இல்லை, செஷனில் கம்யூனிகேட் பண்ணுறதோட சரி. Now he started believing that yes எனர்ஜிங்கிறது இருக்குது, அவங்க நம்மகிட்ட பேசுகிறாங்க, கம்யூனிகேட் பண்ணுறாங்க, செய்கிறாங்கன்ட்டு. அந்த மாதிரி இன்னும் மக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. So we are setting a stage so that this can be completely experimental and experimental and experience.
ம் experienced
இல்லை, ரெண்டுமே தான் பண்ணுறோம். We are experimenting so many things, right? புதுசு புதுசாக தெய்வ எனர்ஜியை வந்து இஜிப்ஷியன் காட்ஸு அந்த எனர்ஜின்னு எடுத்து வச்சு
அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்றது இல்லையா?
அண்டர்ஸ்டாண்டும் பண்ணுறோம், வம்புலுக்குறோம்.
நாங்களாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணோம், நீங்க தான் நிறைய வம்புலாம் இழுக்கிறீங்க. ஆமா,
ஸோ அதுதான் இதோட ஐடியாலஜியே. To have a closed, not a closed community, have a shorter community to ensure the experience is 100% and it is vibe வந்து அப்படியே ரீச் அவுட் ஆகி போகுது அப்படின்ட்டு.
புரியுது. கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ டெஃபினட்டா இதுல வந்து அந்த அஃபர்மேஷன்ஸும் அட்டென்ஷன் கிராபிங் இதை பற்றின டிஃப்ரென்ஸ் பார்த்தோம், how these energies communicate அப்படின்றது பார்த்தோம். இது புரியணும்னா நீங்கள் அந்த எபிசோட் 3 அப்படின்னு போட்டிருக்கிறது போய் நீங்கள் பாருங்கள். நான் லிங்க்கும் வந்து இதில் டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம். ஸோ ஹோப்ஃபுல்லி இன்னைக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். தொடர்ந்து Stories From The Cosmos எல்லா வீடியோஸும் பாருங்கள். உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க. ஏன்னா இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Thank you.